அவனை பத்தி என்ன சிபார்த்தி யாரும் என்கிட்ட செய்யாது சித்தப்பா கோபால் கோபால் டெம்பரேச்சர் அதிகமா இருக்கே கோபால் இதுக்கெல்லாம் காரணம் எனக்கு நல்லா சொல்லுங்க நீ அந்த லட்டரை பத்தியே நினைச்சு மனசு படுத்திக்கிட்டு இருக்க அதான் நீ எதுல நான் சொல்லித்தனப்பா நீ சொன்னாலும் போதுமா அம்மா அப்பா கிட்ட கூட நான் சொல்லிருக்கேன் நீங்க சந்தேகம் அவனால சந்தேகப்படல அவன் விடிய நினைச்சுதான் இப்ப எப்படி இருக்கு டாக்டர்ல அம்மா நீ ஒண்ணும் கவலைப்படாதீங்க தம்பி சீதா கவனிச்சுப்போம் நீங்க போங்கம்மா அவளுக்கு இதுல எனக்கு என்ன சத்தியமா இருக்கு அதானே சீதா தம்பியை கவனிச்சுக்க நான் வரண்கோபால் அத்த இந்த மருந்து எப்படி கொடுக்கணும் இத நாலு மணிக்கு ஒரு தடவை அந்த மாத்திரை ரெண்டு மணி ஒரு கடமையும் கொடுக்க சொன்னேன் வராது கவலைப்படாதீங்க யாரையும் தீர்ந்து போச்சு இனிமேனுக்கு மருந்து வாழ்ந்தாங்க

வேண்டா நீக்கப்புறம் அவளுக்கு குடும்பம் அவன் வந்து கோபாலோட குடும்பம் நடத்துற மாதிரி இருந்தா பைட வாழையா பைடர் எல்லாரும் போற அது போட்டு பார்க்கக்கூடிய பாக்கியம் தான் இந்த கல்வெடுக்க என்ன சொன்னீங்க கோபால் படிக்காதவன் அவ புருஷனர்களுக்கு தகுந்தவன் இல்லையா அவனை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்கிட்டான் இனிமே இங்க வரவே மாட்டான் கோபாலோட அப்பா அவன் பிரிவாதமா அவங்களும் தானா பொண்ணு அனுப்புற வழியை காணும் என்ன செய்வேன் கல்யாணமாகியும் பிரம்மச்சாரியா இருக்கிறேன் பிள்ளைய பார்த்து பார்த்து வேதனை படுறேன் எப்போ வந்த கோபால் எப்படி இருக்கா நீங்க ஒரு மாதிரி இருக்கீங்க உங்க தம்பி இப்படி இருக்காரு ஒரு குடும்பத்துல புருஷனும் மனைவியும் பிரிஞ்சு அது அவங்களுக்கு மட்டும் இல்ல அவங்களை சேர்ந்த எல்லாருக்குமே கவலையும் கஷ்டமும் இத பாருங்க நான் எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறது நான் ஒரு வழி சொல்றேன் இப்பவே திரிச்சுக்கு போய் உங்க தம்பி குத்தவாறு கையோட கூட்டிகிட்டு வந்துடலாம் என் தம்பி என்ன பத்தி அப்படி எழுத மாட்டான் நீங்களே நேர்ல வந்து ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா அவர் சமாதானம் ஆயிடுவார் அது மட்டும் இல்ல மீனாவோட அம்மா ரொம்ப நல்லவங்க கல்யாணத்துக்கு அங்க இங்க வந்திருந்தப்போ மீனாவை மாதிரி நினைச்சு அவளை கவனிச்சுக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்புன்னு என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்காங்க அவங்க அப்படி சொல்லிருக்கும் போது அந்த பொண்ணு விஷயத்துல நாம அக்கறை இல்லாம இருக்கலாமா போயிட்டு வரலாங்க மீனா சௌக்கியமாமா ஏதோ இருக்கேன் எங்க இவ்வளவு தூரம் உன்னை பாக்கதான் வந்தேன் நான் எல்லாத்தான இருக்கேன் உன் கணவருடைய நிலைமை எல்லாம் என்னமா நீ இல்லாம பைத்தியம் அவர் செஞ்ச பாவத்துக்கு பைத்தியம் மட்டும் நான் பிடிக்கும் அப்படி சொல்லாதம்மா இந்த கணவர் குணமாகணும்னு வேண்டி விட்டு அவரு கட்டின தாதியே கணவனுக்கு காணிக்கையா செலுத்தற புரிதமான பின்னணித்துல பிறந்த நீ இப்படி சொல்லலாமா உன் கணவரை பத்தி நீ சரியா தெரிஞ்சுக்கலாமா அவர் படிக்காதவரும் நாகரிகம் இல்லாதவரும் போறதில்லை நல்ல பேரும் கெட்ட பேரும் அவங்க வந்து நடத்த பொறுத்துதான் உண்டாகும் அது எனக்கும் தெரியும் எப்படியோ நீங்க கொடுத்து வச்சவங்க அந்த பெருமையான என்னென்ன பேசுறீங்க இல்லம்மா நீ நினைக்கிறது தவிர கல்யாணமான ஒவ்வொரு பெண்ணும் கொடுத்து வச்சவன கணவர் தன்னை தொட்டு தாலி கட்டினுங்கிற ஒரே ஞாபகத்தோட பார்த்தா மட்டும் போதும் ஏன் விளக்கிட்ட பொருங்க இப்ப உங்களுக்கு என்ன வேணும் வேற என்ன வேணும் இந்த விளக்கை கொண்டு போய் அந்த வீட்டுல எரிய வைக்கணும் இந்த விளக்கோட வெளிச்சத்துல இருக்க அந்த வீட்டுல உள்ளவங்களுக்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லை ஏமா இப்படிமா பேசுறேன் வேற என்ன அவரு படிப்பாதவர் அவர்கிட்ட நான் எப்படி அன்பு செலுத்த முடியும் அவரோட நான் சந்தோஷமா எப்படி புரிந்து நடத்த முடியும் என் கணவர் படிச்சு பட்டம் வாங்கினவர் நான் படிக்காதவர் பட்டிக்காட்டுல இருந்தாரு பெருந்தன் அதே தாமா நானும் சொல்றேன் நீயும் படிச்சவரான நீ மட்டும் கிட்ட ஏன் பெருந்தன்மையா நடந்துக்க கூடாது படிச்சவரை கல்யாணம் தேடிட்டு சந்தோஷமா குடும்பம் நடத்தல அகந்தாவத்துல என்ன பரிவேசம் பண்ணீங்களா அப்படின்னா நினைக்காது அகம்பாவு கல்யாணத்துக்கு முதல் நாள் வர தங்க யாருமே குறை ஒன்னு இருந்தது அந்த குறைய நீ சேர்த்து சத்தியமா சொல்றேன் மீனா நீ என் சகோதரி சரி சகோதரியாலே இருந்துக்கு அதுக்காக நீங்க ஒண்ணு வேண்டாம் இந்த பாருங்க அப்படின்னா கூட வர மாட்டியா சூரியன் வைக்க மாட்டான் இது உறுதி தயவு செய்து அந்த பேச்சை மட்டும் விட்டுடுங்க அனுப்பி வைக்க எனக்கு இஷ்டம் எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு நானு பாருங்க ஏதாவது ஆச்சுன்னா அதுக்கு யாரு பொறுப்பாளியாரு அப்படி ஒண்ணு உண்மையாக

என்னங்க இது கல்யாணம் பண்ண பொண்ணு உயிரோட இருக்கும்போது அது சம்மதம் இல்லாம இன்னொரு கல்யாணம் பண்ணக்கூடாது கவர்மெண்ட்ல சட்டம் போட்டிருக்காங்களே அது ராவ் பகதூருக்கு தெரியாதா உடனே ஜீவனாம்சம் கேஸ் போட்டு உங்ககிட்ட மாசம் பத்தாயிரம் ரூபாய் போடுன்னு சொன்னா என்ன செய்வீங்க அதுக்காக நீங்களும் விட மாட்டீங்க உடனே பட்டணத்துக்கு போய் பெரிய வச்சோலாங்க கூட்டி ஆண்டு அவருக்கு ஒரு பங்காளாவணும் கட்டி உட்கார வச்சு கேஸ் நடத்த ஆரம்பிச்சா ஜமீன் கேஸ் எழுத முடியுமா நாங்க தலைமுறைக்குள்ள நடக்கும் நமக்கு இந்த வந்து ஒரு யோசனை எனக்கு பிறகு கருதாட்சி விடுவோம் கருதாச்சு போவோம் இப்படி நூறு ரூபாய் செலவழித்து ஒரு பெரிய தந்தி விடுறேன் இந்த கடிதத்தை தந்தி போல் பாதித்து உடனே உங்கள் பெண்ணை அனுப்பி வைக்கவும் இல்லாவிட்டால் என் மகனுக்கு வேறு ஒரு பெண்ணை கல்யாணம் செய்யும்படி ஆகும் என்பதை முடிவாக தெரிவித்துக் கொள்கிறேன் தெரிய மனசு

மீனாவை நாளைக்கு அனுப்புறதாக ராபுத்தன் தந்தி வந்து எல்லாரும் தம்பி நாளைக்கு மீனா இங்க வரதா உங்க மாமா தந்து கொடுத்திருக்காரு வேண்டா நீ அதை அடிக்க வேண்டும் தப்பு பண்றவங்களுக்கு அதுக்கு அடிக்கடி பயப்படாத நான் எனக்கு நல்ல ஆள பரம்பிருக்கு

இதெல்லாம் தான் கூடாதுன்னு சொல்றேன் மீனா கிட்ட கொஞ்ச நாளைக்கு பக்குவமா அதே நடந்துட்டு கணவன் தன்னை சதா புகுந்துக்கிட்டே இருக்கணும் தன் எனக்கு வர்ணிக்கணும் சமாதமா வச்சுக்கணும்னு எதிர்பார்க்கறதுதான் பொதுவா பெண்களுடைய வணக்கம் அப்படிமா சரி அவன் வர சொன்ன வெளியே தரணிச்சு இருக்கேன் ஆஹ் இது பாருங்க மீனா வரதுக்கு முன்னாடியே இந்த ரூம்ல இருக்கே அந்த புலி தலை ஏவு தலை நரித்தலை அதையெல்லாம் போட்டு வெளியே போற அண்ணி வித்தவ செய்ற வாங்க வரணும் இந்த மொட்ட கருதாசிய யாரு எழுதியிருந்தாலும் சரி நீரா வீட்டுக்கு வரப்போறதுனால நம்ம எல்லாருடைய மன கஷ்டத்துக்கு காரணமாயிருந்த இந்த கருதாசிக்கு இனிமே மதிப்பு கிடையாது

பொண்ணு உனக்கு சொந்த வீடு இதை என்கிட்ட போய் தானே சொன்னேன் ஆயிரம் ஆயிரம் பொய்ய சொன்ன ஆயிரம் ஆயிரம் கல்யாணத்தை பண்ணேன் ஆயிரம் ஆயிரம் ரூபாயை சேர்த்து வச்சிருக்கேன் என் ராஜா என் ரோசானு பொண்ணு என்னை வளர்த்துட்டான் நிமிர்ந்து பார்க்கிறேன் நிமிட முடியல நிமிர்ந்தையாத்தர மனசை விட்டு ஒரு நாளைக்கு வீட்டுக்கு நான் மருமகளாக வந்தே தீ அசம்பாடு கட்டுற ஒரு உருவத்தை உங்க கையில கொடுக்கத்தான் போறேன் நீங்க பால் இருக்க போகிறீங்க பால் இருக்க போகிறீங்க அப்பா, போேன் அந்த பொண்ணை சொல்றதை பார்த்தா பொண்ணு அவனே வெட்டிக்கிற போடுறது எனக்கு நான் போயிட்டு வரேன் நான் சொன்னீங்க கேட்டீங்க அந்த வெட்டி வெட்டுக்கார நம்பி நான் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறீங்க இந்த மனுஷன் என்ன ஆகாது அப்பா அவருக்கு இல்ல அத பத்தி எல்லாம் எனக்கு தவலை இல்லை

இந்நேரம் கலகலகலன்னு இருக்கும் இந்த நேரத்துல போய் சொல்லி ரூபாயை வாங்கி நம்ம பொண்ணுக்கு கல்யாணத்தை பண்ணிடுவோம் கல்றி எனக்கு அந்த பையன் பிடிக்கல உனக்கு மார்க்கெட்டு நிலவரம் என்ன தெரியும் நான் கேட்கறேன் கல்யாணம் இல்லாத பொண்ணுங்க எழுபத்தஞ்சு பர்சன்ட் இருக்கு ஊர்ல கல்யாணம் ஆக வேண்டிய ஆம்பளைங்க இருபத்தஞ்சு தான் இருக்கிறாங்க அதுல ஒழுங்கா கட்டிட்டு சோறு போடுற பசங்க நூறு பர்சன்ட் தேட மாட்டேன்றான் நாம என்னத்தை கேள்வி சொல்றேன் இவனுக்கு என்ன அந்த மாப்பிள்ளைக்கு நல்ல மாடு மாதிரி உழைச்சு போடுவோம் எனக்கு நம்பிக்கை இருக்கு நீ போட்டு mm -hmm. அழுதால் சிரிக்கிறாய் சிரித்தால் அழுகிறாய் பொங்கினால் குதிக்கிறாய் கெங்கினால் மிதிக்கிறாய் இருப்பதா இருப்பதா அழுவதா சிரிப்பதா அம்மா தாயே தாயே

Ben ne yapacağımı bilmiyor musun? Ben

ஒரு தடவை என்ன ஆயிரம் தடவை சொல்லு முட்டாள் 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 நல்லா யோசனை யோசனை பண்றேன் படிக்காதவங்க எல்லாருமே முட்டாளிதான்